Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாகிருக்க முக்கியமான Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது வருமான வரித்துறையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. pan card வைத்திருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு இதை செய்வாங்க. கண்டிப்பாக அதை பற்றியான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பேன் அட்டை எவ்வளோ இன்றியமையாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ pan card பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் காலேஜில் தொடங்கி அனைத்து வகையான பண பரிமாற்ற வகைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த pan card அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னும் பல இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த pan card அப்படிங்கிறது தேவையான ஒரு ஆவணமாகவே கருதப்படுது. வங்கிகளில் கேஒய்சி ஆவணமாகவும் pan card பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ இந்த நிலையில் ஆதார் மற்றும் பேன் கார்டை இணைக்க மத்திய அரசு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தடவை காலக்கெடு வந்து நீடிச்சிருந்தாங்க. ஸோ அதிக அளவில் பண பரிவர்த்தனை நடைபெறும் போது கண்டிப்பாக இந்த pan card வந்து கட்டாயமாக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த வகையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வங்கியில் வரவு வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம டெபாசிட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில், அது போக ரெண்டு லட்ச ரூபா நமக்கு வந்து யாராவது அனுப்புகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த pan card மூலமாகவே ஈஸியாக வந்து வருமான வரித்துறைக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஒவ்வொருவரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த pan card வைத்திருக்கிறது எவ்வளோ அவசியமாக கருதப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வங்கியில் போனோமா அப்படின்னா மட்டும்தான் தெரியும். ஸோ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த pan card பார்த்தீங்க அப்படின்னா சில நேரத்தில் வந்து நம்ம தொலைச்சிருவோம். ஸோ அந்த நேரத்துலேயே நம்ம புதுசாக வந்து அப்ளை செஞ்சு அதையும் வாங்கி வச்சுக்குவோம். அதே நேரத்தில் பழைய பேன் கார்டும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடைச்சிரும், அதையும் நம்ம வந்து வச்சுருப்போம். மேலும் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா pan card விண்ணப்பிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு நமக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து pan card அப்ளை பண்ணிக்குவாங்க. ஸோ இது போன்ற நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர்ட்டையும் ரெண்டு pan card அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். ஸோ ஒரு நபர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு பேன் கார்டுகள் வைத்திருந்தால் வருமான வரித்துறை விதிகளின்படி அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் அல்லது குறைந்தபட்சம் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இந்த இரண்டும் தண்டனையாக விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு pan card இருந்ததுன்னா ஒன்றை வந்து நீங்கள் சரண்டர் பண்ணணும். வருமான வரித்துறையிலிருந்து விதிகளின்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு pan card வச்சுருக்கீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் வந்து அபராதம் விதிப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா குறைந்தபட்சம் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை வழங்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு தண்டனையாக வந்து வருமான வரித்துறையிலேருந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் உங்கள்கிட்ட ரெண்டு pan card இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒன்றா வந்து income tax ஆஃபீஸில் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுங்க. ஸோ ரிட்டர்ன் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களா கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி சிறை தண்டனை, அது போக பார்த்தீங்கன்னா அபராதம், இது எல்லாமே விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டை நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.